உணவு என்பது பச்சையாக இருந்தால் தான் அது உணவு. அதை சமைச்சிட்டோம் அப்படின்னா, அதை வறுத்து விட்டோம், சமைத்து விட்டோம், வேக வைத்து விட்டோம் என்றால் அது மருந்தாக மாறிவிடும். அதனால் எந்த இதுவும் பச்சையாக இருக்கிற வரைக்கும் தான் அது உணவு. உணவை வந்து சமைச்சிட்டா அது மருந்தாக மாறிவிடும். ஒன்று இன்னொன்றாக மாறிவிடும். உணவை சமைச்சிட்டா அது எப்படி உணவாக இருக்க முடியும்? இருக்க முடியாது. அதனால் வந்து உணவை வேக வைத்தாலும் அது இன்னொன்றாக மாறிவிடும். அப்போ வந்து உணவை நீங்கள் சமைக்கிறோம் அப்படின்னா அது இன்னொன்றாக மாறிவிடும். அப்புறம் நம்ம தானியங்களை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு நெல் எடுத்துக்குவோம். அதை வந்து கதிர் அறுத்து அப்புறம் வந்து நெல்மணிகளை தனியாக பிரித்து வேக வைக்கிறோம், காய வைக்கிறோம், அப்புறம் அரைக்கிறோம். ரைஸ் மில்லில் போட்டு அரைச்சி அரிசியை தனியாக எடுக்கிறோம், திரும்பவும் வேக வைக்கிறோம் அந்த அரிசியை, அது சோறாக மாறுகிறது. அப்போது இவ்வளோ ப்ராசஸ்லேயும் அது எப்படி உணவாக இருக்க முடியும்? ஆரம்பத்தில் பச்சையாக இருக்கும்போது அது அரிசி, பச்சை அரிசி, அதுதான் உணவு. அதை நம்ம வேக வச்சு அந்த நெல்களை வேக வைத்து காய வைக்கிறோம். அந்த காய்ந்து போன நெல்களை மீண்டும் ரைஸ் மில் கொடுத்து அரைக்கிறோம். அரைச்சி அரிசியை தனியாக எடுக்கிறோம். அந்த அரிசியை மீண்டும் வேக வைத்து சோறாக மாற்றுகிறோம். ஆக சோறு என்பது உணவு அல்ல, மருந்து. சமைத்து விட்டாலே எந்த ஒரு உணவாக இருந்தாலும் அது மருந்தாக மாறிவிடும். காய்கறிகள் பச்சையாக இருக்கிற வரைக்கும் தான் உணவு. அதை சமைச்சிட்டோம் அப்படின்னா அது மருந்தாக மாறிவிடும். அப்படி இருக்கும்போது நாம் சாப்பிட்ற அந்த உணவு இருக்குல்ல, தானிய உணவுகள், அது இப்போ வந்து நமக்கு மருந்து. அதனால தான் அதை சாப்பிட்டாக்கா ரொம்ப வலிமை, அதாவது அளவுக்கு அதிகமான ஆற்றல் நமக்கு உடம்பு கிடைக்குது. நிறைய சாப்பிட்றதுனால பக்க விளைவுகள் ஏற்படுது, நிறைய அதுதான் நோய்கள். இந்த தானிய உணவுகள் இருக்குல்ல, அது வந்து ரொம்பவும் ஆற்றலை திருப்தியை கொடுத்து விடுகிறது. ஒரு அந்த அளவுக்கு ஒரு திருப்தியை கொடுத்துருது. அதனால் வந்து தானிய உணவுகளை அளவோடு சாப்பிடணுன்னா உப்பு போடாமல் நீங்கள் ஒரு சோறு சாப்பிட்டு பாருங்கள். உப்பு சேர்க்காமல் நீங்கள் சோறு சாப்பிட்டு பாருங்கள். அளவோடு சாப்பிடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தானிய உணவுகளால் உங்களுக்கு பெரிதாக எந்த ஆபத்தும் வரக்கூடாது. ஒரு குறைவான பாதிப்பு தான், நிறைய சாப்பிட்றதுனால குறைவான பாதிப்பு தான் வரணும் அப்படின்னா நீங்கள் உப்பு போடாமல் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். சோறு அல்லது கோதுமை, இதை உப்பு போடாமல், கேழ்வரகு, இதெல்லாம் உப்பு போடாமல் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்போ தான் நீங்கள் அதோட அளவு தெரிஞ்சு சாப்பிடுவீங்க. அப்போ தான் நீங்கள் வந்து அதோட அளவு தெரிஞ்சு சாப்பிடுவோம். உப்பு போடாமல் சமைச்சு இந்த அரிசி இதெல்லாம் சாப்பிட்டு பாருங்கள். அப்போ தான் அதோட அளவு தெரிஞ்சு சாப்பிடுவீங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இது அரிசி, கோதுமை இதெல்லாம் வந்து உப்பு போட்டு அதான் சமைச்சாலே அது வந்து மருந்தாக மாறி விடுகிறது நான் சொன்னேன்ல. இது வேறு என்ன மருந்துன்னா அப்போ நல்லது தானே? என்ன மருந்துன்னா என்ன மருந்துனா போதை மருந்தாக மாறிவிடுகிறது. அது போதை உணவும் கிடையாது, அது போதை மருந்து. போதை மருந்து தான் சமைச்சாலே அது மருந்து அப்படின்னா இது வந்து போதை மருந்து. நல்ல மருந்துங்கிறது வந்து நான் சொன்ன தரமான உணவுகள், சமைத்த தரமான உணவுகள் இருக்குல்ல, சமைக்கப்பட்ட உணவுகளில் தரமான உணவுகள், அது வந்து நல்ல உணவுகள், அது நல்ல மருந்துகள்.
இது வந்து இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் போதை மருந்துகள். ஏன்னா சமைச்சாலே உணவு என்பது போதையாக மருந்தாக மாறிவிடுகிறது. அப்படிங்கும்போது இது வந்து போதை மருந்துகளில் தான் சேரும். இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, மாமிச உணவு, மீன் உணவு, பரோட்டா, சமோசா, பஜ்ஜி, பப்ஸு, பேக்கரி இனிப்பு உணவுகள் இதெல்லாம் வந்து போதை மருந்துகள். போதை மருந்துகளை தான் நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். அதனால தான் அது ரொம்ப ஊக்க மருந்து அப்படின்னு கூட சொல்லலாம். ஊக்க மருந்துன்னு கரெக்டாக சொல்லலாம். ஊக்க மருந்து இந்த உலகில் வாழ்வதற்கு நமக்கு தேவையான ஊக்க மருந்து இது. அப்படி ஊக்க மருந்தை சாப்பிட்டு சாப்பிட்டு தான் இந்த இயந்திர அறிவியல் உலகமே மனுஷங்க உருவாக்குனாங்க. இதை உருவாக்குவதற்கு ஊக்க மருந்து தேவையாக இருக்கிறது. இப்போ விளையாட்டு போட்டியில் எப்படி வந்து அதிகமான தூரத்தை ஓடணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஊக்க மருந்து சாப்பிட்டு சாப்பிட்றாங்கல்ல முறைகேடான வழிகளில், அது வந்து இன்னும் அதிகபட்சமான மருந்தாக இருக்கலாம். ஊக்க மருந்துலேயே இது இன்னும் கூடுதலான மருந்து. அது கூடுதலாக அவர்களுக்கு அது வேலை செய்கிறது. வேலை செய்து கடினமான இலக்குகளை எட்டி அவங்க வந்து அந்த போட்டியில் வெற்றி பெறுகிறார்கள். அதனால் அவங்க வந்து மாட்டிக்கிறாங்க அப்படின்லாம் செய்திகள் வருதில்ல. அதில் அந்த வகையில் நம்ம சாப்பிட்ற இட்லி, பூரி, பொங்கல், தோசை, ஐஸ்கிரீமு, நூடுல்ஸு இதெல்லாம் வந்து போதை மருந்துகள். அது உணவுலாம் கிடையாது, போதை மருந்து. அந்த வகையில் வந்து இது அப்படி சாப்பிட சாப்பிட ஊக்க மருந்து, போதை மருந்துலேயும் அது ஊக்க மருந்து. அப்படி சாப்பிட சாப்பிட என்ன ஆகுதுன்னா நோய் வந்துடுது, நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டு வன்முறை உணர்ச்சி அதிகமாக வருது, வேகம் வெறியெல்லாம் அதிகமாக போய் கடைசியில் என்ன ஆகுதுனாக்கா நமக்கு வந்து நோய் வந்துடுது. பக்க விளைவுகள் தான். ஊக்க மருந்து சாப்பிட்டு சாப்பிட்டா என்ன ஆகும், நரம்பு மண்டலம் பாதிக்கும்ல, அதனால தான் வந்து நோய்கள் வருது. நோய்கள் அப்புறம் வந்து அந்த ஊக்க மருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு வெறி வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகை உருவாக்குவதற்கு இது ஊக்க மருந்து தான் காரணம் அப்படின்னா பரவாயில்ல, நல்லது தானே இந்த ஊக்க மருந்து அப்படின்னா அதனால் ஏற்படுகிற விளைவுகளை பாருங்கள், நான் கெட்ட விஷயங்களை பாருங்கள், எவ்வளோ அழிவுகள் ஏற்படு, எவ்வளோ போர்கள் ஏற்பட்டிருக்கு. போர்கள்னால கோடிக்கணக்கானவர் செத்து போயிருக்காங்க. போரிட்டு போரிட்டு கடந்த காலங்கள்லையும் சரி, இப்போது நவீன போர், கடந்த காலங்களில் வாள் எடுத்து கத்தி எடுத்து ஈட்டி எடுத்து சண்டை போட்டாங்க. அதில் வந்து நிறைய நிறைய பேர் செத்து போனாங்க. அது ரொம்ப காலமாக நடந்துட்டு இருந்தது. அப்புறம் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட காலத்திலேருந்தே இந்த போர்கள் நடைபெற்று வந்து இப்போ வந்து நவீனமாயிடுச்சு. ஆயுதங்கள், அணு ஆயுதங்கள், அணு உலைகள், இதெல்லாம் போர். இந்த போர்கள்னால் நிறைய பேர் செத்து போயிட்டாங்க, கோடிக்கணக்கானவர். விமானத்தின் மூலமாக குண்டு போட்டு எல்லாம் வெறி. அந்த ஊக்க மருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு, அந்த உணவு என்கிற உணவுன்னு நாம் நம்பிக்கிட்டு இருக்கிற அந்த ஊக்க மருந்தை சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு வெறி வந்து இந்த மாதிரி சண்டை போடுறாங்க மனுஷங்களுக்குள்ள. கொலைகள், குற்றங்கள் எல்லாம் இந்த ஊக்க மருந்துனால தான் காரணம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா விபத்துகளால் 10 லட்சம் பேர் வருஷத்துக்கு சாகுறாங்க. அப்புறம் நோய்களால் பல கோடி பேர் வருஷம் தோறும் செத்துட்டு இருக்காங்க. ஆக இந்த இயந்திர அறிவியல் உலகம்னு சொல்லிட்டு நம்ம பெருமைப்படுறோம்ல, இதற்காக நாம் கொடுக்கப்பட்ட விலைகள் எவ்வளோ தெரியுமா? பல கோடி, நூற்றுக்கணக்கான கோடி இதுவரைக்கும் மனித உயிர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அவ்வளோ விலை கொடுத்து தான் இந்த உலகத்தை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், இந்த உலகை நாம் உருவாக்கியிருக்கிறோம்.
அப்போ நம்ம எதை நினச்சி பெருமைப்படுறதா, இல்லை வந்து தலை குனிந்து நிற்கிறதா, வருத்தப்படுவதா? அந்த செத்துப்போன உயிரினங்களில் ஒருவராக நாம் இருந்தால் என்ன ஆகும்? நம்ம வீட்டில் ஒருத்தர் இருந்தால் என்ன ஆகும்? நம்முடைய உறவினர், நம்முடைய குழந்தை, நம்முடைய பிள்ளைகள், ஏன் நீங்களே இருந்தால், நீங்கள் செத்து போயிருந்தால் என்ன நினச்சிருப்பீங்க? அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகிற்காக நான் என்னோட உயிரையும் கொடுப்பேன்னு சொல்லுவீங்களா? அப்போ அதான் தியாகிகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால் வந்து ஒருவேளை இந்த சமைக்காமல் நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கு கார்போஹைட்ரேட் தேவை, அரிசியிலேருந்து கார்போஹைட்ரேட் தேவை அப்படின்னா அதை சமைக்காமல் சாப்பிடும்போது அது வெறும் மருந்து, அது மருந்து கிடையாது, ஊக்க மருந்து கிடையாது, அது வெறும் உணவு தான். அது சமைக்காமல் சாப்பிட்டு பாருங்கள். இல்லை சமைச்சா கூட உப்பு போடாமல் சாப்பிட்டு பாருங்கள். உப்பு போடாமல் சமைச்சு அப்போ அதில் அதோட அளவு தெரிஞ்சு நீ ஒருவேளை நீங்கள் சாப்பிடுவீங்க. அரிசியை போட்டு கடிச்சிக்கிட்டு மென்னுக்கிட்டு சாப்பிட்றது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சமைச்சு உப்பு போடாமல் சாப்பிட்டு பாருங்கள். அப்போ அதோட அளவு தெரியும். தோசையாக உப்பு போடாமல் சாப்பிட்டு பாருங்கள். அப்போ நீங்கள் நிறைய சாப்பிட மாட்டீங்க. அந்த ஊக்க மருந்தை நிறைய சாப்பிட மாட்டீங்க, கம்மியாக தான் சாப்பிடுவீங்க. சாப்பிடவே முடியாது. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும்.